வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. காலையில் எந்தியாச்சு, தம்பிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் குளிச்சுட்டு ஒரு கோயில் கிளம்புனோம், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில். நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை விஷ் பண்ணுற அனைவருக்கும் நன்றி.
எங்களுக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.
இப்போ நேரம் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் விட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து வேலைகள் பார்க்கணும். எங்கேயும் ரொம்ப தூரம் போகணும்னு ஆசை தான். இதோ திருச்சி, சமயபுரம், உச்சிப்பிள்ளையார் கோயில், திருவானைக்காவல், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வெட்டிங் டே எல்லாத்துக்கும் போகணுன்னு ஆசை. எல்லாம் ஒரே கோயிலுக்கு கும்பிட்றது.
எல்லாத்துக்கும் ஒரு டைம் வரணும் இல்லையா? வரும், போகலாம்.
ஓகே, கிளம்பலாமா கோயிலுக்கு? கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கிளைமேட் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருக்குது. மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்.
மழை பெய்யுமான்னு தெரில, பட் வெயில் இல்லாமல் ரொம்ப கூலாக இருக்குது. போகலாமா? ஏன் அந்த பக்கம் மழை பெய்யும் நினைக்கிறேன், இருட்டாக இருக்குது அந்த பக்கம். சரி போகலாம். கோயிலுக்கு வந்தாச்சு. இன்னி சனிக்கிழமையில கோயிலில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது. நான் நிற்கிறேன், இன்னொரு டைம் போயினே இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க பாருங்க என்ன. சரி ஓகே, சாமி கும்பிட்டு வந்துடலாம். உள்ளே வந்து கேமரா அலோடு இல்லை, வெளியே வரைக்கும் தான். கோயில் உள்ள நீங்கள் வாங்க, பிரசாதம் சாப்பிட்லாம். இது மிளகு பொங்கல், வடமாலை சாத்துவாங்க இல்லையா, அது. வாங்க பிரசாதம் எடுத்துங்க. ஆஞ்சநேயர் கோயில் பிரசாதம். ஆக்சுவலாக நங்கநல்லூரில் வந்து வெண்பொங்கல், இந்த மிளகு பொங்கல்லாம் தருவாங்க, சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். இது கோயில் என்ட்ரன்ஸு. அவங்களை விட்டு வர மனசில் இன்னொரு இன்னொரு பொங்கல் வாங்கிட்டு வரவா இல்லை நின்று டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக ஜனவரி ஃபஸ்ட்டெல்லாம் இந்த இடத்துல வந்துட்டிங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் அவன் சாமி பார்க்கறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் லைன் நின்று இருக்கும். சார் தம்பி நல்லா இருக்கும். வாங்க சார் வீட்டுக்கு தம்பியை பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, பாத்திரம் வந்தாச்சு. ஒய்ஃப் எது ஸ்டிக்கர் வாங்கணுன்னாங்க. இந்த கோயில் கடை தெரு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். ஈவினிங் வந்துச்சுன்னா, ஈவினிங் ஆனால் ஒரு ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க. சனிக்கிழமை இந்த ரோடு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ஜனவரி ஃபஸ்ட்டு வந்தால் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குங்க. இங்கே இங்கே இருக்காங்களா, ஸ்டிக்கர் எதனா வாங்க வந்திருப்பாங்க. இங்கே சாமி சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே முக்குமாய் முக்குன்னா கோலம். அம்மாடி முருகா.
ம், நீட்டா இருக்கு.
எல்லா மாதிரி முக்கு கலர் கல்ல.
ரெண்டு இருக்குங்களா அதுல?
இங்கே கொலு வைப்பாங்க இல்லையா, கொலு வைக்க இங்கே தான் எல்லாம் பொம்மை வாங்குவாங்க. ஏகப்பட்ட பொம்மை இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் பார்க்க பார்த்துனுங்களா போல, அவ்வளோ நல்லா இருக்குது. சின்ன சின்ன கிரீடம் நம்ம சாமி தலை வைப்பாங்க இல்லையா, அழகாக இருக்குது பாருங்க. சரி, வேறு என்ன பார்க்குறாங்க தெரியல. அவங்க கோலம் ஏதோ வாங்கினோம் நாங்கள், புட்டு கோலம், ஸ்டிக்கர் கோலம். விற்கிறதுக்கு வேல் மாதிரி தேடி நின்னேன், குட்டியாக இருக்கணும்னு கரெக்டாக இங்கே கிடச்சிருச்சு. இங்கே பாருங்க. ஆக்சுவலாக இது வந்து காரில் வச்சுட்டு பின்னாடி ஓம்னு இருக்கணும் சரிங்களா. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளை இந்த திருஷ்டி கிஷ்டி அதுவும் இருக்காது. மாய் இது வாங்கிக்கவேன், நல்லா இருக்குது. இது காரில் வச்சா டபுள் ஸ்டிக்கர் வச்சா ஒட்டிக்கலாம். என்ன வாங்க போகிறேன்?
சாய்பாபா மாலை ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன்.
மா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. சின்ன மாலை தானே, பாபாவுக்கு போடுறது தான். எனக்கு இது பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. வாங்கிக்கோ. மொத்தம் லட்சம் பாரு. பெருசு வச்சா இடிக்கும், சின்னது அழகாக வச்சிடலாம். நல்லா இருக்குங்களா? இது கூட வாங்கியிருக்கேன்.
இல்லைங்க.
ஒரு வேல், ஒரு சின்ன ஒரு மாலை, ஒரு ஸ்டிக்கர், மொத்தம் எவ்வளோ பாருங்க. அதெல்லாம் கலப்பட்டு. ஆ ஓகே சார், ஓகே சார். நூற்றி எண்பதா? ஓகே சார். தோசைண்ணா இங்கே எப்போ பார்த்தாலும் தோசை வாங்கிட்டு இருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் செடியெல்லாம்.
கைதி खड़ता मैं तुलसी सेतस ना रोज असकी सपोर्ट చేస్తానే रोज अंग हुन्ना मैं तुलसी बजाय खाल्लं दुसरं कोणी खाणार और त्या जात थोडा थांबणी।
வணக்கம் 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 பிரதர், எப்படி இருக்கீங்க? சிறப்பு. டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? அப்படி தான் நீங்கள் ஆரம்பிப்பீங்க, அதே மாதிரி நானும் ஆரம்பிக்கிறேன். அஹ், suresh babu brother, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். அஹ், திருமதி சுரேஷ் பாபுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. காட் பிளஸ். இன்னும் நீங்கள் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, இன்னும் மன நிம்மதியோட உங்களோட லைஃப் கண்டினியூ ஆகணும் ப்ரே பண்ணிக்கிறேன். God bless. Thank you, all the best.
Hi friends, இன்னைக்கு யாருக்கு கல்யாண நாள் பார்த்தீங்கன்னா என்னோட அன்பு அண்ணன் டிஆர் suresh babu அண்ணனுக்கு கல்யாண நாள். டிஆர் suresh babu அண்ணா, அண்ணி, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே ஜாலியாக, ஹாப்பியாக, மன நிம்மதியோட, ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு சொல்லி எங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். எனது சார்பாகவும் எனது குடும்ப சார்பாகவும் ஆஹ், இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். ஒன் மோர் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் டிஆர் suresh babu அண்ணா.
அண்ணா, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அன்னிக்கும் சொல்லிட்டுங்க விஷ் பண்ணுன்ட்டு. லவ் யூண்ணா.
ஆஹா ஆஹா, இன்னைக்கு எப்படி சந்தோஷமா இருக்க தெரியுமா? நானு எதனால கேட்குறீங்களா நண்பர்களே? இன்னைக்கு நம்ம டிஆர் அண்ணன் சுரேஷ் அண்ணனுக்கு திருமண நாள். நாங்கெல்லாம் வந்து அவர் கல்யாண நாளில் வந்து நாங்கெல்லாம் இல்லை. ஆனால் இன்னைக்கு திருமண நாளில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கோம். அத்தாடி எப்படி சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த சூழ்நிலையில் அண்ணனுக்கு ஒரு வாழ்த்துக்களை போட்டுருவோமா? ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். வணக்கம் அண்ணா, டிஆர் அண்ணா. என்ன சொல்கிறது, உங்களை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு நல்ல நண்பர் எனக்கு கிடச்சிருக்காரு. கடவுளுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன் முதல்ல. அந்நியாரம் வந்து நல்ல ஒரு, நாங்கள் இது வரையும் பழகுன வரையும் அந்நியாரம் வந்து ஒரு எங்களுக்கெல்லாம் வந்து அரவணைச்சி ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி ரொம்ப அன்பும் பாசமாக இதுவரையும் எங்களை வழிநடத்தி செல்லும் அத்தனை அண்ணா அண்ணிக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் செல்வ செழிப்போடு எந்த நோய் நொடி இல்லாமலும் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்குற அத்தனை தெய்வத்தையும் வணங்கி இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எவ்வளோ ஆத்தாடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கம். ஆ, சென்னை நகல் கலைஞர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் எம்ஜிஆர் வேலு. இன்று ஆ, திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் அருமை நண்பர் டிஆர் சுரேஷ் அண்ணார் அவர்களுக்கு இனிய திருமண வாழ்த்தை தெரிவிக்கிறேன். இன்று போல் என்றும் பல்லாண்டு பல நூறாண்டும் சிறு சிறப்பாக வாழ வேண்டும் என்று எல்லா இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.